அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிலக்ஷி. அதாவது இன்றைய தினத்திலிருந்து தமிழ் சிங்கள பாடசாலைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளுக்கு வருகின்ற இருபத்தி ஏழாம் திகதியானது விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இருப்பினும் இவ்வாறு விடுமுறை வழங்கப்படும் போது மாணவர்கள் அனைவருக்கும் மீள ஆரம்பிக்கப்படுகின்ற திகதியானது தெரிவிக்கப்பட்டே விடுமுறையானது வழங்கப்பட்டது. அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதியானது மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலில் பாடசாலையானது மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதற்கான திகதியானது மாற்றமடைந்துள்ளது. அதாவது முதலாம் தவணையினுடைய முதல் கட்ட கல்வி செயற்பாடுகளானது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் திகதி வந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது. இது தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து பாடசாலைகளுக்கும் ஒரே திகதியில், அதாவது ஜனவரி மாதம் ஐந்தாம் திகதியிலேயே ஆரம்பிக்கப்பட உள்ளது. ஆகவே மாணவர்கள் அனைவருமே இந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதியானது பாடசாலை ஆரம்பிக்கப்படும் என நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆகவே இந்த செய்தியினை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் இந்த செய்தியினை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஏனைய மாணவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். அடுத்த கல்வி செயற்பாடுகளானது வருகின்ற ஜனவரி மாதம் ஐந்தாம் திகதியை ஆரம்பிக்கப்பட உள்ளது. அனர்த்தங்களின் போது உயர்தர பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள் வந்து பல்வேறு விதங்களில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மீளவும் இந்த உயர்தர பரீட்சையானது வருகின்ற ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இருப்பினும் அதற்கிடையில் இந்த உயர்தர பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களுடைய இருப்பிடமானது மாறியிருந்தால், அதாவது இந்த அனர்த்தத்தினால் நீங்கள் உங்களுடைய இடங்களில் தங்கியிருக்க முடியாமல் வேறு இடங்களுக்கு சென்றிருந்தால் மீண்டும் அவர்கள் அந்த பாடசாலைகளில் பரீட்சை எழுதுவது மிகவும் கடினமாக இருக்கும். அவ்வாறு காணப்படுகின்ற மாணவர்கள் உடனடியாக உங்களுடைய அதிபரின் ஊடாக பரீட்சை திணைக்களத்துக்கு தெரிவிக்குமாறு தகவல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே கீழ் காணப்படுகின்ற தொலைபேசி ஊடாக உங்களுடைய இருப்பிடங்கள் வந்து மாறியிருந்தால் உங்களுடைய அதிபரின் ஊடாக தெரிவிக்க முடியும். இந்த தகவலையும் தெரியாத மாணவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது இந்த உயர்தர பரீட்சை மாணவர்களுடைய அட்மிஷன் கார்டு என்று சொல்லுவோம். அந்த அட்மிஷன் கார்டு அல்லது உங்களுடைய ஐசிகளுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அதனையும் தெரிவிக்க முடியும். இன்னும் இந்த உயர்தர பரீட்சையானது மீண்டும் ஆரம்பிப்பதற்கு மிக குறுகிய காலங்களை காணப்படுகின்ற நிலையில் விரைந்து இந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் காணப்பட்டால் தெரிவிக்கவும். அது மட்டுமல்லாது இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கமானது சில கொடுப்பனவுகளை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தார்கள். அதில் மிகவும் பிரதானமாக இரண்டு கொடுப்பனவுகள், அதாவது உங்களுடைய வீடுகளை சுத்தம் செய்வதற்கு ரூபாய் இருபத்தையாயிரமும் வீட்டு பொருட்கள் ஏதேனும் சேதமடைந்திருந்தால் அதனை பெற்றுக்கொள்வதற்கு ரூபாய் ஐம்பதனாயிரம் கொடுப்பனவும் வந்து அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. அதனுடைய இறுதி திகதியானது இந்த வருடம் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை தான் காணப்படுகின்றது. ஆகவே இதுவரை அந்த நிவாரண கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளாதவர்கள் உரிய அதிகாரிகளுக்கு தெரிவித்து அதனை விரைந்து பெற்றுக்கொள்ளுங்கள். அதனுடைய முடிவு திகதியானது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதியே காணப்படுகின்றது. ஆகவே இந்த செய்தியினையும் வந்து அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது இதுவரை அந்த நிதியினை பெற்றுக்கொள்ளாதவர்களுக்கு இது மிகவும் ஒரு உதவியாக காணப்படும். நன்றி சொந்தங்களை, தொடர்ச்சியாக என்னுடைய காணொலியுடன் இணைந்திருங்கள்.